வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தீ நட்பு அதிகாரத்தில் மூன்றாவது குறள். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். இந்த குறளை பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து முதல் குறளில் வந்து சொன்னார் இல்லையா, நம்மக்கிட்ட வந்து நல்லது, நம்மளால் ஒரு நன்மை வருது, இல்லை ஏதாவது ஒரு தேவை இருக்குது, அதை நிறைவேற்றிக்கும் போது மட்டும் நட்பு கொள்வது, அப்படி இல்லைன்னா விட்டுட்டு போகிறது, அந்த நட்பு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இல்லாட்டாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்படிப்பட்ட நட்பு எதற்கு சமம் அப்படின்னு இங்கே சொல்கிறார். உருவது சீர்தூக்கும் நட்பும் அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் சீர்தூக்கினா அதை மட்டும் யோசி யோசித்து பார்க்கின்ற நட்பு. நம்மளோட நலத்தையோ இல்லை நம்மளோட அருமையோ இல்லை நம்ம நண்பன் நமக்காக இவ்வளோ பண்ணுறானோ அப்படின்ற அதை எதை பற்றியும் கவலைப்படாமல் இவனால் நமக்கு என்ன ஆதாயம் வரும் அப்படின்றது மட்டுமே பார்க்குற நட்பு. ஓ, என் நண்பன் வந்து அந்த பதவியில் இருக்கான், அதை அந்த பதவியும் அந்த பதவியோட அதிகாரத்தையும் பயன்படுத்தி நான் என்னென்ன நன்மையெல்லாம் எடுத்துக்க முடியும், இது நண்பனுக்கு வந்து கெட்ட பேரை வாங்கி கொடுக்குமே அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாமல் பண்ணுறது இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நண்பருடைய நலனை வந்து கருத்தில் கொள்ளாமல் அந்த அவர்களால் கிடைக்கக்கூடிய பயனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படுகின்றவர்கள். இங்கே நட்பு அப்படிங்கிறது அந்த நட்பை குறிக்கிறது இல்லை, அந்த நட்பு செய்கின்றவரை குறிக்கிறது. சரிங்களா? உருவது சீர்தூக்கும் நட்பும், அப்படி பலனை மட்டுமே சூ சீர்தூக்கி பார்க்கின்ற நட்பை உடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். பெறுவது கொள்வார் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் மனசில் யார் வர்றாங்க அப்படின்னு. பெறுவது கொள்வார்னா நம்ம கொடுக்கறத வாங்கிக்கிறவங்க அப்படின்னு தான் ஒரு பொருள் வருது இல்லைங்களா. ஆனால் இங்கே வந்து பரிமேலழகர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்காம அவங்க கொடுக்குற பொருளை மட்டும் பார்க்கக்கூடிய பொது மகளிர் அப்படின்னு சொல்கிறார். விலைமாதர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவர்களை சொல்கிறாரு. யாரை? பெறுவது கொள்வாரும். அவர்களுக்கு வந்து என்ன இருக்க போகுது சொல்லுங்கள்? யார் பணம் கொடுக்குறா என்ன அப்படின்றத பற்றி இல்லை, அவங்களுக்கு வேண்டியது பணம், அவ்வளோதான் இல்லைங்களா. இந்த பொது மகளிர் அப்படின்ற இந்த வார்த்தையுமே ஒரு தனி அழகு அப்படின்னு சொல்கிறத விட அந்த நயமோடு பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்னு ஒரு கட்டுக்குள்ளே இல்லாமல் அவர்களுக்கு வந்து யார் வேணால் யார் கூட வேணால் பழகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவர்கள் பொதுவானவர்கள் தானே. அதனால் அவர்களை வந்து ரொம்ப குறைச்சும் சொல்கிற மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் அதே சமயத்தில் அவர்களோட நிலையையும் தெளிவாக சொல்கிற மாதிரியான ஒரு வார்த்தை பொது மகளிர்.
சரி, ஆக அந்த மகளிருக்கு வந்து யார் என்ன பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமே ஒழிய யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து பற்றி அக்கறை கிடையாது. அதே மாதிரி கள்வர் ஒரு வீட்டுக்கு திருட போகிறான், இல்லை ஒருத்தர் ஒருத்தன ஒருத்தனோட பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறான் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அவன் வந்து அந்த பணத்தை வந்து பொண்ணோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சுருக்கானா, இல்லை பல்ல பையனோட வந்து படிப்புக்கு சேர்த்து வச்சுருக்கானா, எத்தனை வருஷமாக சேர்த்து வச்சுருக்கான் அப்படின்ற பற்றிலாம் அவன் யோசிக்கவா போகிறான்? இல்லை, இல்லைங்களா? அவனுக்கு தேவை அந்த பணம். ஆக அந்த பணத்தை வைத்திருக்கிறவங்களுடைய மனதை பற்றியோ அவர்களுடைய தேவையை பற்றியோ அவர்களுடைய துன்பத்தை பற்றியோ கவலைப்படாமல் இந்த பொதுமகளிரும் கள்வரும் அவர்களுடைய பொருளை மட்டுமே வந்து குறிவைத்து நடந்து கொள்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நண்பனை பற்றி கொஞ்சம் கூட அக்கறைப்படாமல் அவனால் ஆகக்கூடிய ஆதாயத்தை மட்டுமே முன்னிறுத்தி கொள்கின்ற நண்பனும் பொதுமகளிரும் கள்வரும் சரி அப்படின்னு சொல்கிறார். ஆக அத்தகைய நட்பு இருந்தால் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.